கலைஞரின் நகைச்சுவை நயம், கவிஞர் தெய்வச்சிலை அவர்கள் எழுதிய இந்த நூல். இந்த நூல்ல இருந்து சில படித்ததில் பிடித்ததை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதில் நிறைய தலைப்புகள் இருக்கு. ஏற்கனவே 2-3 தலைப்பு பேசிட்டேன். இப்போ ஒரு தலைப்பு, என்ன தலைப்பு அப்படின்னா, ராமாபுரத்தில் முருகன் அப்படின்ற ஒரு அருமையான தலைப்புல என்ன சொல்லியிருக்காரு தெய்வச்சிலை ஐயா அப்படின்னா, இந்த புத்தகம் முழுவதுமே கலைஞர், இந்த புத்தகத்தினுடைய எல்லாமே வந்து கலைஞர் பேசுனது தான். எங்கெங்கேயோ பேசினது, அது எவ்வளோ சிரிப்பு நகைச்சுவை கலந்ததா இருந்துச்சு. அங்கே சுற்றி இருக்கவங்கெல்லாம் எப்படி சிரிச்சாங்க அப்படிங்கிற, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள சிரிக்க வைக்கிற மாதிரி அந்த நயம்பட பேசிடுறது. ராமாவரத்தில் முருகன் பார்ப்போம். அதாவது அந்த அப்போ திருச்செந்தூர் கோயிலில் வந்து முருகன் கோயில் வந்து வேலை காணாம் அப்படின்ற ஒரு நகைகள் தங்க வேலெல்லாம் காணாம் அப்படின்ற ஒரு காலகட்டம். அப்போ திருச்செந்தூருக்கு நடை பயணம் போனாராம் கலைஞர். போயிட்டு வந்து போயிட்டாரு. இப்படி போயிட்டு வந்து முடிச்சுட்டு அப்படியே சட்டப்பேரவை தொடங்கிட்டாங்க. சட்டப்பேரவைக்கு வந்துட்டார். சட்டப்பேரவை நடக்குது. அப்போ ஒரு அதிமுக உறுப்பினர் பேசுறாரு. என்ன சொல்றாரு? திருச்செந்தூருக்கு கலைஞர் நடைப்பயணம் போன உடனே திருச்செந்தூர்ல இருக்க முருகன் கோயிலுக்குள்ள இருந்து ராமாபுரத்துக்கு வந்துட்டாரு, இவரை பார்க்க பிடிக்காம அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கலைஞர் எந்திரிச்சு சொன்னாராம், அடடடா, எனக்கு வேல் மட்டும்தான் காணாமன்னு நினைச்சு நடைப்பயணம் போனேன், இப்போ முருகனுடைய சிலையே காணாம போலையே, அதுக்கு அதுவே அப்ரூவரா மாதிரி அவங்க உங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே எம்ஜிஆர் முதல் கொண்டு அங்க இருந்த அத்தனை பேருமே சிரிச்சாங்க அப்படின்னு சொல்லி அருமையான ஒரு சிரிப்பா பேசுனதா சொல்லியிருக்காரு. அதே போல இன்னொரு ஒரு சம்பவம், திருச்சியில வந்து அன்பில் அப்படின்றவர் வந்து இப்ப அன்பில் மகேஷ் இருக்காரு. அவரோட அப்பா வந்து மருத்துவமனையில இருக்கிறார். அப்ப அவரை வந்து போய் பார்க்க போறாரு கலைஞர். பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது இங்கதான் வந்து மேலவை உறுப்பினர் யாரு அப்படின்னா அங்குசம் அப்படின்ற ஒருத்தர், அவர் வந்து இங்கதான் இருக்கிறாரு, மலேரியா காய்ச்சல்ல பாதிக்கப்பட்டு இங்கதான் இருக்கிறாரு, பராங்குசம் அவர் பேர், அவர் அங்க இங்கதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு அப்படியே சரி அவரை போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி போறாராம். இது என்ன தலைப்பில் கொடுத்துருக்காங்கன்னா, தலைக்கணம் இன்றல்ல பல ஆண்டுகளாக அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. அப்ப வந்து இந்த பராங்குசம் அப்படின்றவர் எந்திரிச்சு கலைஞர் வந்தோடனே எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து பராங்குசம் கேட்டு, பரவாயில்ல காய்ச்சல்லாம் போயிடுச்சு, ஆனா இந்த தலைக்கணம் மட்டும் போகவே இல்லை, அதாவது தலை பாரமா இருக்குங்கிறத அர்த்தத்துல சொல்லியிருக்காரு. அப்ப கலைஞர் சிரிச்சுட்டே சொன்னாராம், உங்களுக்கு தலைக்கணம் இன்னைக்கு நேத்தா இருக்கு, இந்த 20 வருஷமா தலைக்கணம் இருக்கு, இந்த தலைக்கணம் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப பக்கத்துல நின்றிருந்த அந்த பராங்குசத்தோட மனைவி, மாமியார் எல்லாருமே பயங்கரமா சிரிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. கலைஞரின் நகைச்சுவை நயத்தை தெய்வ சிலை நல்லா எழுதியிருக்காங்க.